السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله الذي كفى والصلاة والسلام على عباده الذين اصطفى، ما بعد. فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم وفي الفرقان الحميد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله العليم. وقال نبينا وحبيبنا وشفيعنا محمد صلى الله عليه وسلم: إنما الأعمال بالخواتم، أو كما قال عليه الصلاة والتسليم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய மிக பெரும் கிருபையினால் உன்னதமான ரமலான் மாதத்தினுடைய 23வது தராவீஹை நிறைவு செய்துவிட்டு நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். ஒற்றைப்படை இரவிலே எந்த லைலத்துல் கத்ருடைய இரவை இந்த ஒற்றை படவியிலே இரவிலே நாம் தேடுகின்றோமோ அந்த லைலத்துல் கத்ரை அடைந்து கொண்ட நண்பாக்கியம் கொண்டவர்களாக அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன். இந்த மாதத்திலே அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா என்னென்ன ரஹ்மத்துகள், என்னென்ன மக்ஃபிரத்துகள், என்னென்ன பாக்கியங்கள் அனைத்தையும் மறைத்து வைத்திருக்கிறானோ, ஒழித்து வைத்திருக்கிறானோ, அனைத்து விதமான பாக்கியங்களுக்கும் ரஹ்மத்திற்கும் மக்ஃபிரத்திற்கும் சொந்தக்காரர்களாக நம் அனைவரையும் அல்லாஹு தஆலா ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன். அன்பானவர்களே, மாதங்களிலேயே மிக உயர்ந்த மாதமாக இருக்கக்கூடிய இந்த ரமலானுடைய மாதத்தில் இபாதத்துகளில் மிக முக்கியமான இபாதத்தான நோன்பை நமக்கு கடமையாக்கி இருக்கிறார். இந்த நோன்பை கடமையாக்கியதை குறித்து அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா தன்னுடைய குர்ஆனிலே சொல்லக்கூடிய வசனம், யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் சியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன்.
ஈமான் கொண்ட விசுவாசிகளே, உங்களுடைய முன்னால் வாழ்ந்த சமூகத்திற்கு
எப்படி நோன்பு கடமையாக்கப்பட்டதோ அதுபோன்று உங்களுக்கும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது, நீங்கள் தக்வா உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக என்று அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கிறார். இந்த வசனத்தை இரண்டு கோணத்திலே முஃபஸ்ஸிரீன்கள் கையில் எடுப்பார்கள். அதாவது இந்த வசனத்திற்கு இரண்டு விதமான விளக்கங்களை தருவார். முதலாவது விஷயம் என்னவென்று சொன்னால், யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் சியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும், உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த சமூகத்திற்கு எப்படி எந்த விதத்தில் நோன்பு கடமையாக்கப்பட்டதோ அப்படி அந்த விதத்தில் உங்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்பதாக விளக்கம் சொல்வார். இந்த அடிப்படையில் இந்த ஆயத்தினுடைய சட்டம் காலாவதியாக ஆகிவிட்டது என்பதாக. ஏன் அப்படின்னு சொன்னா, நமக்கு முன்னால் வாழ்ந்த சமூகத்திற்கு நோன்பு கடமையாக்கப்பட்ட விதம் என்பது வேறு, நமக்கு கடமையாக்கப்பட்டு இருக்கக்கூடிய விதம் என்பது வேறு. முன்னால் வாழ்ந்த சமூகத்திற்கு நோன்பினுடைய முறை எவ்வாறு இருந்தது என்று சொன்னால், இஃப்தார், மகரிபுடைய நேரத்துல இஃப்தார் வைக்கிறவங்க, இஃப்தார் முடிச்சிட்டு இஷாவுடைய நேரத்துல இஷா பாங்கு சொல்றதுக்கு முன்னாடி சஹரை நியத்து வைத்து விட வேண்டும். மகரிபு டு இஷா தான் இஃப்தாருக்கும் சஹருக்கும் இடைப்பட்ட நேரம். இது முன்னால் உள்ள சமூகத்திற்குண்டான நோன்பினுடைய முறை.
இதுலயே அவங்க என்னென்ன சாப்பிடணுமோ சாப்பிட்டுக்கணும், தன்னுடைய மனைவியோடு சேர்றதாக இருந்தால் சேர்ந்து கொள்ள வேண்டும்.
என்னென்ன அனுமதிக்கப்பட்டிருக்கிறதோ எல்லாமே மகரிபு டு இஷாவிற்குள்ளாக முடித்துக் கொள்ள வேண்டும். இஷாவிற்கு பின்பு நோன்பினுடைய நேரம் ஆரம்பமாக ஆகிவிடும். அதற்கு பின்பதாக தண்ணீர் குடிக்கிறதோ, இடையில நைட்ல எந்திரிச்சு தண்ணீர் குடிக்கிறதோ, தன்னுடைய மனைவியிடத்திலே சேர்வதோ எதுவுமே ஆகுமாக்கப்பட்டதாக இல்லை. இப்படிப்பட்ட நிலையில்தான் முன்னால் உள்ள சமூகம் கடமையாக்கப்பட்டிருந்தது. நமக்கும் ஆரம்பத்திலே அப்படிதான் கடமையாக்கப்பட்டது. அதை தான் அல்லாஹு தஆலா சொல்கிறான், குத்திப அலைக்கும் சியாமு கமா குத்திப அலல்லதீன மின் கப்லிக்கும். முன்னால் வாழ்ந்த சமூகத்திற்கு எப்படி கடமையோ அது போன்று உங்களுக்கும் கடமை. கொஞ்சம் காலம் போனுச்சு. கைஸ் இப்னு சும்ரா ரலியல்லாஹு தஆலா ஒரு பெரிய விவசாயி,
மதீனாவிலே வாழ்ந்த ஒரு சஹாபி,
வேலையெல்லாம் செய்துவிட்டு களைப்போடு இஃப்தாருடைய நேரத்திற்கு வருகிறார். எனக்கு நான் நோன்பு திறக்கிற நேரத்துல என்னை எழுப்பி விடுங்கள் என்பதாக சொல்லிவிட்டு அவர் படுக்கிறார். படுத்து எந்திரிக்கிறாரு, இஷாவுடைய வக்து வந்துருச்சு. எழுப்புறதுக்கு மறந்துட்டான். உடன் இருந்தவர்கள் எழுப்புவதற்கு மறந்து விட்டார். இப்ப என்ன செய்யணும்? தொடர்படியாக அப்படியே நோன்பு வைக்க வேண்டியதுதான், வேற வழி இல்லை. ஏன்னா இஷா வந்துருச்சு. அவர் அப்படியே நோன்பை தொடர்கிறார்.
இப்படி தொடரக்கூடிய அந்த மனிதர் இரண்டாவது நாள் கடுமையான பசியில பசி தாங்க முடியாம படுத்தாங்க. இஃப்தாரு வைக்க முடியல, சஹரும் வைக்க முடியல, அடுத்த நோன்பு ஸ்டார்ட் ஆகிருச்சு. இப்ப இந்த நேரத்துல என்ன செய்யறது, அடுத்த நாள் எப்படி இருக்கும், கடுமையான வெயில், அது மாதிரி விவசாயமான அந்த மனிதர், விவசாயம் செய்யக்கூடிய மனிதர் ஒரு கட்டத்தை கடந்ததற்கு பின்பு மயக்கம் போட்டு கீழே விழுந்து விட்டார். இந்த செய்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செல்கிறது. இது ஒரு செய்தி. இரண்டாவது, ஹஜ்ரத் சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் முதல் கொண்டு சில சஹாபாக்கள் இரவு நேரத்தில தன்னுடைய மனைவியோடு கூடி விடுகிறார்கள், இல்லறத்தில ஈடுபட்டு விடுகிறார்கள். அதுல உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே வந்து செல்வார்கள். இலல்லாஹி வ இலா ரசூலி, அல்லாஹ்விடத்திலேயும் அல்லாஹ்வினுடைய ரசூலிடத்திலேயும் நான் மன்னிப்பை கேட்கிறேன். இது மாதிரி என்னுடைய மனைவியிடத்திலே யா ரசூலல்லாஹ் நான் வந்து கூடிட்டேன், தடுக்கப்பட்டது இரவு நேரத்துல என்பதாக சொல்லுகின்ற பொழுது, வருத்தத்தை தெரிவிக்கின்ற பொழுது அல்லாஹு தஆலா வசனத்தை இறக்கினான். உஹில்லத் லைலத்,
அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா சொன்னான், உங்களுக்கு ரமலான் மாதத்தினுடைய இரவுகள் எல்லாம் ஹலாலாக்கப்பட்டு விட்டது.
அந்த நேரத்திலே உங்களுடைய மனைவிமார்களோடு நீங்கள் என்ன செய்யலாம், கூடலாம், நீங்கள் உண்ணலாம், பருகலாம், சந்தோஷமாக இருந்து கொள்ளலாம். நீங்கள் ஃபஜ்ருடைய வக்து வருகின்ற வரையிலும் உங்களுக்கு ஹலாலாக்கப்பட்டு விட்டது என்பதாக நாம இப்பொழுது நோன்பு வைக்கக்கூடிய முறை அங்கு அனுமதி அளிக்கப்படுகிறது. இந்த அடிப்படையில அந்த ஆயத்திற்கு அர்த்தத்தை நாம் பார்த்தோம் என்று சொன்னால், குத்திப அலைக்கும் சியாமு கமா குத்திப அலல்லதீன மின் கப்லிக்கும், முன்னால் வாழ்ந்த சமூகத்திற்கு எந்த முறையில் இந்த நோன்பு கடமையாக்கப்பட்டதோ அது போன்று உங்களுக்கு கடமையாக்கப்பட்டது என்பதாக சொல்லி, அதற்கு அடுத்ததாக அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா இந்த இரவை நமக்கு ஹலாலாக ஆக்கிவிட்டான் என்பதாக நம்ம பார்க்கிறோம். இரண்டாவது, உஹில்ல லக்கும் லைலத்த சியாமி ரஃபது இலா நிசாயிக்கும், இதை தாண்டி குத்திப அலைக்கும் சியாமு கமா குத்திப அலல்லதீன மின் கப்லிக்கும், உங்களுடைய முன்னால் உள்ள சமூகத்திற்கு எப்படி நோன்பு கடமையாக்கப்பட்டதோ அது போன்று உங்களுக்கு கடமையாக்கப்பட்டது என்பதனுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால், முன்னால் வாழ்ந்த சமூகத்திற்கு தொழுகை எப்படி கடமையோ அதே போன்று ஜக்காத் எப்படி கடமையோ அதே போன்று நோன்பும் கடமையாக்கப்பட்டிருந்தது. அதே போன்றுதான் உங்களுக்கும் தொழுகை கடமையாக்கினேன், ஜக்காத்தை கடமையாக்கினேன், நோன்பையும் கடமையாக்கியிருக்கிறேன் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா சுட்டி காண்பிக்கிறான். எதற்காக அல்லாஹு தஆலா நோன்பை கடமையாக்க வேண்டும்? லஅல்லகும் தத்தகூன், நீங்கள் இரையச்சம் உள்ளவர்களாக ஆக வேண்டும், இரையச்சம் கொண்ட வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதற்காக.
இந்த நோன்பை உங்களுக்கு கடமையாக்கி இருக்கிறேன் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா சுட்டி காண்பிக்கிறான். லஅல்லகும் தத்தகூன், தக்வா உள்ளவர்களாக நீங்கள் ஆக வேண்டும் என்பதற்காக. தக்வா என்றால் என்ன? தக்வா என்றால் என்ன? நாமெல்லாம் பொருள் வைக்கிறோம், இரையச்சம் என்பதாக பொருள் வைக்கிறோம். தக்வா என்பது உண்மையிலே தக்வா என்பதற்கு இரையச்சம் என்பது சரியான பொருளா? அவ்வளவு பரிபூர்ணமான பொருள் கிடையாது. இதுதான் நம்ம வைக்க முடியும். வேற சில அரபி வார்த்தைகள் இருக்கிறது, அதற்கு நிரந்தரமான அர்த்தத்தை வைக்க முடியாது. பரக்கத் என்ன அர்த்தம்? அபிவிருத்தி என்று அர்த்தம். இல்ல, அபிவிருத்தி என்று சொன்னால் ஜியாதத் என்று இன்னொரு அரபி வார்த்தை இருக்கு. அதிகம் என்று வைத்தால் கசுரத் என்பதாக அர்த்தம். முன்னூறு அரபி வேடு அந்த வார்த்தைக்கு தோதுவான். அப்ப பரக்கத்துக்கு என்ன அர்த்தம்? பரக்கத்து தான் அர்த்தம். ஏனென்றால் அதனுடைய அர்த்தம் மிக பரக்கத்தானதாக இருக்கிறது. அல்லாஹ் நமக்கு என்ன தேவை? இப்ப எனக்கு உணவு தேவை, உணவில்லாமல் இருக்கிறேன், அல்லாஹ் எனக்கு பரக்கத்தை கொடு என்று சொன்னால் உணவினுடைய நெருக்கடியை அல்லாஹ் தஆலா எடுத்து விடுகிறான். நான் ஏதோ ஒரு சிக்கலிலே சிரமத்திலே மாட்டிக்கொண்டிருக்கிறேன், அல்லாஹ் என்னுடைய சூழலிலே பரக்கத்தை கொடு என்று சொன்னால் அந்த சிக்கல் சூழலை அகற்றி சந்தோஷமான சூழலை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி கொண்டிருக்கிறான். எனக்கு நோயாக இருக்கிறது, அல்லாஹ் என்னுடைய நோயிலே என்னுடைய உடலிலே பரக்கத்தை கொடு என்று சொன்னால் அல்லாஹு ஜல்ல ஷானு தன் நோய்களை அகற்றி அப்புறப்படுத்தி ஆரோக்கியமான வாழ்க்கையை கொடுக்கிறான். அப்படி என்றால் பரக்கத்திற்கு என்ன பொருள்? எந்த நேரத்திலே எந்த உதவி அல்லாஹ்விடம் இருந்து நமக்கு தேவையோ அந்த நேரத்திலே அந்த அல்லாஹினுடைய புறத்திலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அற்புத சக்திக்கு அல்லாஹினுடைய உதவிக்கு பெயர் தான் பரக்கத் என்பதாக நாம் விரிவான பொருளை கொள்கிறோம். அது மாதிரி ரஹ்மத், ரஹ்மத்துக்கு என்ன அர்த்தம்? இரக்கம் என்பதாக நாம் வைப்போமா? இரக்கம் என்று சொன்னால் தாத்துஃப் என்பதாக அரபியிலே இன்னொரு வார்த்தை இருக்கிறது. ஷஃபக்கத் என்பதாக அரபியிலே இன்னொரு வார்த்தை இருக்கிறது. இரக்கம், பரிவு, இதுக்கெல்லாம் கிருபை என்பதாக வைப்போமா? ஃபலுல் என்பதாக, ஹாதா மின் ஃபலுலி ரப்பி என்பதாக நாம் சொல்கிறோமே, அந்த ஃபலுல் என்பதற்கு அதற்கு பொருத்தமான அர்த்தம். அப்ப ரஹ்மத்திற்கு என்ன அர்த்தம்? எதுவுமே தெரியாது. எந்த நேரத்திலே அல்லாஹினுடைய உதவி எப்படி நமக்கு கிடைக்க வேண்டுமோ அந்த நேரத்திலே அல்லாஹினுடைய உதவி அப்படி கிடைத்தால் அதற்கு பெயர் தான் ரஹ்மத் என்பதாக நம்ம பொருள் கொள்கின்றோம். அதே போன்றுதான் தக்வாவிற்கு என்ன அர்த்தம்? இரையச்சம் என்று பொருள் வைத்தால் ஹஷியத் என்பதாக ஒரு அரபி வார்த்தை இருக்கிறது. பயம், இறை அல்லாஹ்வினுடைய பயம் என்று வைத்தால் ஹௌஃப் என்பது அரபியிலே இன்னொரு வார்த்தை இருக்கிறது. அப்ப தக்வாவிற்கு என்ன அர்த்தம்? அன்போடு, காதலோடு, நேசத்தோடு கலந்து இருக்க உண்டாகி இருக்கக்கூடிய ஒரு விதமான அச்சத்திற்கு பெயர்தான் தக்வா என்பதாக சொல்லப்படும். அன்பானவர்களே, இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய இஹ்யா உலூமுத்தீனிலே ஒரு செய்தியை பதிவு செய்கிறார்.
இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்களிடத்திலே மஸ்அலா விஷயமாக கேட்பதற்காக ஒருவர் வருகிறார்.
வந்து எனக்கு இந்த சட்டத்திலே ஒரு விளக்கம் வேண்டும் என்பதாக கேட்கிறார். இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் விளக்கத்தை கொடுக்கிறார்கள். இங்க அது இல்ல விஷயம். வந்தவர் ஒரு சிறிய குழந்தையை அழைத்து வந்தார். வந்தவர் ஒரு சின்ன பிள்ளையை கூட்டிட்டு வந்தார். கஸாலி ரஹ்மத்துல்லாஹி பெரியவங்களுக்கே உண்டான பாணியில என்ன செய்யறாங்கன்னா, அந்த குழந்தைக்கு ஒரு பண்டம், இனிப்பு பண்டம் ஒன்று இருக்கிறது. அந்த பண்டத்தை எடுத்து அந்த குழந்தையினுடைய கையிலே கொடுக்கிறார். அந்த குழந்தை வாங்க மறுக்கிறது. இல்ல வாங்க மாட்டேன் என்பதாக சொல்ல, இல்லம்மா வாங்கிக்கோ, பரவாயில்ல வாங்கிக்கோ என்பதாக சொல்ல, தன்னுடைய தந்தையை ஒரு தடவை பார்க்கிறார். தந்தை அமைதியாக நிற்கிறார். கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள், அக்கா கிட்ட நான் சொல்லிக்கிறேன், இதை வாங்கிக்கிங்க. ரெண்டாவது வாட்டி சொல்றாங்க, வாங்கிக்கோமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த குழந்தை இரண்டாவது தடவையும் தன்னுடைய தந்தையை பார்க்கிறது. அந்த தந்தையை பார்த்துட்டு தந்தை அமைதியாக இருக்கிறார், அந்த குழந்தையும் அமைதியாக இருக்கிறார். மூன்றாவது தடவை பரவாயில்ல வாங்கிக்கோ என்பதாக சொல்லும் பொழுது அந்த தந்தையை அந்த குழந்தை திரும்பவும் பார்க்குது. அந்த தந்தை திரும்பவும் அமைதியாக இருக்கிறார். கொஞ்சம் சொல்லுங்களங்க, 3 தடவை அந்த குழந்தை உங்களை பார்க்குது, வாங்கிக்கோன்னு சொல்லுங்க என்பதாக சொன்னவுடன் அவர்கள் தன்னுடைய குழந்தையை பார்த்து வாங்கிக்கோ என்பதாக சொல்கிறார். அவர் சொன்ன மாத்திரத்துல அந்த குழந்தை கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய பண்டத்தை அப்படியே கையோடு வந்து பறித்து கொள்கிறது.
ஓடி வந்து அந்த கஸாலி ரஹ்மத்துல்லாஹி கையில வச்சிருக்காங்க, அந்த கையில இருந்த அந்த பண்டத்தை ஓடி வந்து அந்த குழந்தை அக்கா அனுமதி கொடுத்துட்டாங்க என்கின்ற சந்தோஷத்துல வந்து அப்படியே பறித்து கொள்கிறது.
கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இதை பார்க்கிறார்கள், அழுது விடுகிறார். அழுகுறான், தேம்பி தேம்பி அழுகுறான். என்ன நடந்துச்சு, எதற்காக அழுகிறீர்கள்? கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்னார்கள், இந்த குழந்தையிடம் இருந்து நான் தக்வாவினுடைய அர்த்தத்தை புரிந்து கொண்டேன். இந்த குழந்தையிடம் இருந்து தக்வாவை நான் புரிந்து கொண்டேன். பார்த்தீர்களா, அந்த குழந்தைக்கு அந்த பண்டத்தின் மீது எவ்வளவு இன்பம், எவ்வளவு ஒரு ஆனந்தம், எவ்வளவு இஷ்டம். அந்த பண்டத்தை தான் சாப்பிட வேண்டும் என்கின்ற ஒரு ஆர்வம். ஆனால் தன்னுடைய தந்தையினுடைய அனுமதி இருக்கிறதா, தன்னுடைய தந்தையினுடைய விருப்பம் இருக்கிறதா என்பதை நினைத்து பார்த்து அந்த நேரத்தில் அந்த குழந்தை அமைதியாக இருந்தது. தந்தை அனுமதி தராத பொழுது, தந்தையினுடைய விருப்பம் இதிலே இல்லாத பொழுது, எனக்கு அதிலே எவ்வளவு இஷ்டம் இருந்தாலும், எனக்கு அதிலே எவ்வளவு ஆனந்தம் இருந்தாலும், எனக்கு அது தேவையில்லை என்கின்ற அந்த மன கட்டு கோப்போடு அந்த குழந்தை நின்றதா. இதுதான் தக்குவா. எனக்கு பிடித்திருக்கிறது என்பதற்காக செய்வது அல்ல வாழ்க்கை. அல்லாஹ்விற்கு பிடித்திருக்கிறதா, அதுதான் வாழ்க்கை.
இந்த வாழ்க்கையை, இந்த இரையச்சமான வாழ்க்கையினுடைய அஸ்திவாரமாக இந்த ரமலான் நமக்கு பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது, தர்பியத்தை வகிக்கிறது. காலை நேரத்திலே உண்பது எனக்கு பிடிக்கும், ஆனால் அல்லாஹ்விற்கு பிடிக்காது, எனவே நான் அதை சாப்பிட மாட்டேன். தாகம் எடுக்கின்ற பொழுது தண்ணீரை குடிக்க வேண்டும் என்பதாக என்னுடைய உள்ளம் நாடும், ஆனால் அல்லாஹ்விற்கு பிடிக்காது, எனவே நான் அதை குடிக்க மாட்டேன். என்னுடைய மனைவி என்றும் இல்லாமல் அப்பொழுதுதான் நூறுலீனை போன்று அழகான முறையில காட்சி அளிப்பாள், ஆனா எனக்கு பிடிக்கும், ஆனா நான் அந்த நேரத்தில் அல்லாஹ்விற்கு பிடிக்காது என்கிற காரணத்தினால ஏற்றுக்கொள்ள மாட்டேன். இந்த வாழ்க்கையை வாழ்வதுதான் தக்வா என்று. அன்பானவர்களே, நம்முடைய மனதிற்கு தோதுவாக நம்முடைய மனம் என்னென்ன விஷயங்களை எல்லாம் சொல்கிறதோ அவைகளையெல்லாம் செய்யக்கூடியவர்களாக நான் இருப்பேன் என்று சொன்னால், சாதாரணமான ஒரு கற்பாம்பூச்சிக்கும் சாதாரணமான புழு பூச்சிகளுக்கும் நம்முடைய வாழ்க்கைக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது. நம்முடைய வாழ்க்கைக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. அவைகள் தன்னுடைய மனதிற்கு எது தோதுவாகப்பட்டதோ அதன்படி தன்னுடைய வாழ்க்கைகளை அமைத்துக் கொண்டன. ஆனால் மனிதனாக இருக்கக்கூடிய, முஃமினாக இருக்கக்கூடிய நான் அல்லாஹ்வினுடைய விருப்பம் இது, அல்லாஹ் சொல்லி காண்பித்த முறை எது? குறுக்கு வழியிலே சம்பாத்தியம், அடுத்தவனுடைய பொருளை அடிச்சு ஈஸியா சம்பாதிச்சிடலாம், என்னுடைய மனசு நாடு, அல்லாஹு தாலாவிற்கு அது பிடிக்காது, நான் அதை செய்கிறேன். வட்டி வாங்குவது என்னுடைய உள்ளம் நாடும், ஆனால் அல்லாஹ்விற்கு அது பிடிக்காது, எனவே நான் அதை செய்ய மாட்டேன்.
ஹராமான காட்சிகளை பார்ப்பதற்கு என்னுடைய உள்ளம் நாடும்,
ஆனால் அல்லாஹ்விற்கு அது பிடிக்காது, எனவே நான் செய்ய மாட்டேன். அன்பானவர்களே, இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்வதுதான் இரையச்சமான வாழ்க்கை. இதுதான் உண்மையான வாழ்க்கை. அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா குர்ஆனிலே ஒரு விஷயத்தை சுட்டி காண்பிக்கிறான். லரபல்லாஹு மஸலன் லில்லதீன ஆமனு. உலகத்தில் உள்ள எல்லா ஆண்களுக்கும், எல்லா மனிதருக்கும், முஃமினான மனிதர் எல்லோருக்குமே அல்லாஹ் ஒரு உதாரணத்தை சொல்கிறான். எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழணும், நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கணும் என்பதற்கு அல்லாஹ் உலக மக்களுக்கு ஒரு உதாரணத்தை சொல்கிறான். யாரை சொல்கிறான்? இம்ரஅத்த ஃபிர்அவுன், ஒரு பெண்மணியினுடைய வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா சொல்கிறான். ஒரு பெண்மணியினுடைய வாழ்க்கை உலகத்தில் உள்ள எல்லா முஃமின்களுக்கும் உதாரணம். யார் சொல்றா உதாரணம்? யார் சொல்றா? அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் சொல்கிறான் என்றால் எவ்வளவு? யார் அந்த பெண்மணி? இம்ராஅத்த ஃபிர்அவுன்,
ஃபிர்அவுனுடைய மனைவி
அன்னை ஆசியா அம்மையார். அன்னை ஆசியா அம்மையாரை குறித்து அல்லாஹ் தஆலா பேசுகிறான். என்ன நடந்துச்சு? தன்னுடைய வாழ்க்கையில் அல்லாஹ்விற்காக வாழ்ந்த பெண்மணி, தான் நினைத்தால் இந்த உலகத்தில் யாரும் நினைத்து பார்க்க முடியாத சுகபோகமான வாழ்க்கையை வாழ முடியும். ஏன்? மிகப்பெரிய உலகத்தையே ஆட்சி செய்த சர்வதிகாரியாக இருந்த ஃபிரௌனுடைய மனைவி. ஃபிரௌன் நினைத்தால் எதுவும் நடக்கும். ஹாதிஹில் அன்ஹாரு தஜ்ரி மின் தஹ்தி, இந்த நைல் நதி நான் ஓடு என்று சொன்னால் ஓடும், நில் என்று சொன்னால் நிற்கும் என்பதாக சொன்னானே, அப்படிப்பட்ட ஃபிரௌன். இன்ன ஃபிரௌன், நிச்சயமாக ஃபிரௌன் உலகத்தில் மிகப்பெரிய அரசனாக வாழ்ந்தான் என்று அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா பறைசாற்றுகிறான். படைத்த ரப்புல் ஆலமீன் பறைசாற்றுகிறான் என்றால் அப்ப ஃபிரௌனுடைய மனைவியாக இருக்கிறது எவ்வளவு பெருசு. எனக்கு இது வேணுங்க என்பதாக சொன்னா அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு, எல்லாம் காலடியில வந்து விழும். அப்படிப்பட்ட வாழ்க்கை. ஆனால் அல்லாஹை ஏற்றுக்கொண்டார். அல்லாஹ்விற்காக இந்த உலகமே வேண்டாம் என்று நினைத்தார். அவனுக்கு அந்த விஷயம் தெரிந்தவுடன், நான் உன்னை ரசிச்சு ரசிச்சு திருமணம் முடித்தேன், உலகத்துல வேற பெண்களே இல்லையா நான் நினைச்சாக்க, தயவு செய்து நீ விட்டுவிடு, அந்த இறைவனை விட்டுவிடு, நான் உனக்குண்டான எல்லா உபகாரத்தையும் செய்கிறேன், என்னென்ன வேண்டும் எல்லாவற்றையும் உன்னுடைய காலடியிலே கொட்டிவிடு, அல்லாஹ்வை மட்டும் விட்டு. அல்லாஹ்விற்காக தான் என்னுடைய வாழ்க்கை, அல்லாஹ்விற்காக தான் என்னுடைய உயிர் மூச்சு என்பதை அழுத்தம் திருத்தமாக சொன்ன காரணத்தினால் கோபத்தினுடைய உச்சத்திற்கு சென்றவர். சாதாரணமாக ஃபிரௌன் எப்படிப்பட்டவன் என்று சொன்னால், வயது நஜ்ஜைனாக்கும் மின் ஆலி ஃபிரௌன யசூமூனக்கும் சூ அல் அஸாப். இந்த சூ உல் அஸாப்ன்றத அல்லாஹு தஆலா நரக வேதனைக்கு மட்டும்தான் பயன்படுத்துவான், நரக வேதனைக்கு மட்டும்தான் பயன்படுத்துவான். ஆனா ஃபிரௌன் செய்த அதாபை குறித்து பேசுகிற பொழுது இந்த சூ உல் அதாப் என்கின்ற வேடை அல்லாஹு தஆலா பயன்படுத்துகிறான். காரணம் என்னன்னா, அப்படிப்பட்ட சொல்ல முடியாத வேதனைகள் கொடுக்கப்படும், கடுமையான வேதனை. ஏன் நினைச்சு பார்க்க முடியுமா? பச்சிளம் குழந்தைகளை, பெற்றெடுத்த குழந்தைகளை எல்லாம் வர வச்சு எல்லா குழந்தைகளையும் அந்த நேரத்துல அவன் அட்டன் டைம்ல வெட்டுறான். அதை கேட்கறதுக்கு யாருமே நாதி இல்லை என்று சொன்னால் அப்ப எவ்வளவு பெரிய ஒருவர், சாதாரணமாக ஒருவர் அடிபட்டு கிடந்தாலே நமக்கு இரக்கம் வரும். அதுலயும் குழந்தை ஏதாச்சும் அடிபட்டுருச்சு, குழந்தை ஆஸ்பத்திரியில கத்திக்கிட்டு இருக்கு, நம்ம ஆஸ்பத்திரிக்கு போறோம், நம்மளே முடியாம இருக்கிறோம், ஆனா அந்த இடத்துல அங்க குழந்தையினுடைய சத்தம் கேட்குது, நம்மளால தாங்க முடியாது. இதுதான் இயற்கை. அப்படி இருக்கிற பொழுது குழந்தைகளை பார்த்து பார்த்து வெட்டுகிறான் என்று சொன்னால், சீவுகிறான் என்று சொன்னால் எப்படிப்பட்ட மனநிலை கொண்டவனாக இருப்பான்? இவனுக்கு உச்சகட்டமான கோபம், ஆத்திரம் வருகிறது. அன்னை ஆசியா அம்மையாருடைய ஒட்டு துணி இல்லாமல் அவர்களை நிர்வாணமாக்குகிறார்.
நிர்வாணமாக ஆக்கி வெயிலிலே 4 கட்டைகளில் கட்டி போடுகிறார். கடுமையான வெயில், பாலைவனத்தினுடைய வெயில் அல்லவா, கடுமையான வெயில். 3 நாட்கள் போடுகிறான். நீ அனுமதி, நீ அல்லாஹ்வை விட்டு விட்டேன் என்று சொன்னால் நான் உன்னை விட்டுறேன், இல்லைன்னா உன்னை நான் கடுமையான முறையில தண்டிப்பேன் என்பதாக சொல்கிறார். அவர்கள் உறுதியாக இருக்கிறார். அல்லாஹ்விற்காக தான் என்னுடைய வாழ்க்கை, எனக்கு அப்படிப்பட்ட வாழ்க்கை எனக்கு பிடிக்கும் என்றாலும் அல்லாஹ்விற்கு அப்படிப்பட்ட வாழ்க்கை பிடிக்க, எனவே நான் அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ மாட்டேன் என்பதாக உறுதியாக இருக்கிறார். கடைசியா ஒரு பெரிய பாறையை கட்டி, மிகப்பெரிய பாறை அவர்கள் மீது உருட்டி விடுவதற்கு ஆயத்தமாக. இப்ப அன்னை ஆசியா அம்மையார் துஆ கேட்கிறார்கள், ரப்பிப்னி லீ இந்தக பைத்தன் ஃபில் ஜன்னah, யா அல்லாஹ் சொர்க்கத்துல எனக்குன்னு ஒரு வீட்டை கட்டிவிடு ரஹ்மான். வனஜ்ஜினி மின் ஃபிர்அவுன வ அமலி, ஃபிர்அவுனிடமிருந்தும் அவனுடைய கொடிய செயல்பாடுகளில் இருந்தும் அவன் எனக்கு கடுமையான வேதனையை கொடுக்க போகிறான், ஆயத்தமாகி விட்டான். ஆனால் ரப்பே, நான் ஒரு பெண்மணி, நான் ஒரு பலவீனமானவன், என்னுடைய உள்ளம் அதை தாங்காது, அதனுடைய வேதனை எனக்கு பொறுக்காது, எனவே அந்த வேதனை விட்டு என்னை பாதுகாத்து விடு ரப்பே. வ அமலி வனஜ்ஜினி மினல் கௌமில் ஸாலிமீன், அநியாயம் செய்யக்கூடிய இந்த சமூகம், இந்த கூட்டத்தினர்களை விட்டு என்னை பாதுகாத்து விடு என்று ரப்பே என்பதாக அவர்கள் துஆ செய்கிறார்கள். செய்த மாத்திரத்தில் அந்த பாறை இவர்களை நோக்கி வருகிறது. அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா சுவனத்தினுடைய வாசலை திறந்து, உனக்காக எவ்வளவு பெரிய மாளிகையை நான் கட்டியிருக்கிறேன் பார் ஆசியா என்று அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா காட்டுகிறான். ஆசியா அம்மையார் இங்கே ஆர்வத்தோடு கண்ணை விரித்து பார்க்கிறார்கள், இன்பத்திலே மூழ்கி கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா இன்பத்திலே மூழ்கி இருக்கக்கூடிய நேரத்திலே ரூஹை எடுத்தான். அந்த பாறை அவர்களின் மீது வந்து சேர்ந்தது. ரூஹை எடுத்துட்டான், வலி பொறுக்க முடியாதவங்கனால ரூஹை எடுத்ததற்கு பின்பு வெற்றுடலாக ஆனதற்கு பின்பு அந்த வெற்றுடலுக்கு மேலாக அந்த பாறை, பெரிய பாறை வந்து உருண்டது. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹு அக்பர். ஒரு எலும்பு துண்டு கூட கிடைக்கவில்லை, ஒரு பிசுறு கிடைக்கவில்லை. அவருடைய கபரே இல்லை, ஆசியா அம்மையாருடைய கபரே இல்லை. எங்க போனுச்சு, எங்க போனுச்சுன்னு தெரியல. உடல் இருந்தால் தானே கபர் இருக்கும், ஒரு சின்ன சதை துண்டாவது இருக்கிறதே இல்லை. அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா சொல்கிறான், லரபல்லாஹு மத்தலன் லில்லதீன ஆமனு. ஈமான் கொண்டிருக்கிறேன், நானும் முஃமின், நானும் முஃமின், என்னுடைய உள்ளத்திலே நேசத்திற்குரியவனாக அல்லாஹ் இருக்கிறான் என்பதாக சொல்லக்கூடிய உலகத்தில் உள்ள முஃமின்களே, உங்களுக்கு இந்த பெண்மணியினுடைய வாழ்க்கையை நான் உதாரணமாக சொன்னேன்.
என்னென்ன காரியத்திற்கு நீங்க நோன்பு விடுறீங்க, என்னென்ன காரியத்திற்காக நீங்கள் ஹராமை தொடுகிறீர்கள், என்னென்ன காரியத்திற்காக ஃபர்லை விடுகிறீர்கள். முஃமின்களை யோசித்து பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கையை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்வதற்கான ஒரு தர்பியத்தாக தான் அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா இந்த ரமலானுடைய மாதத்தை நமக்கு தந்திருக்கிறான். லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் முத்தகீன்களாக இறைநேச செல்வர்களாக ஆக வேண்டும் என்பதற்கான ஒரு அற்புதமான பயிற்சியாக அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா இந்த ரமலானை கொடுத்திருக்கிறான். பகல் முழுவதும் நம்முடைய நஃப்ஸை கட்டுப்படுத்தியதை போன்று இரவு நேரத்திலேயும் விழித்து வழங்குவது என்பது இறைநேசர்களுடைய அற்புதமான பணி. எந்த ஒரு இறைநேசரை வேண்டா எடுத்துங்க, எந்த ஒரு அவுலியாவை வேண்டா எடுத்துங்க, ஒரே ஒரு அவுலியாவை மட்டும் காட்டுங்க, தஹஜ்ஜத்து தொழாத அவுலியா, தஹஜ்ஜத்து தொழாத அவுலியா அப்படின்னு சொல்லி ஒரு அவுலியாவை காட்ட முடியுமா? இல்லை. இறைநேசர்களாக ஆன அத்தனை பேரும் இரவுகளை ஹயாத்தாக்கியவர்கள் என்று பார்க்கும் பொழுது, நாமும் இரவுகளை ஹயாத்தாக்கும் பொழுது இறைநேசர்களாக அல்லாஹ்வினால் கபூல் செய்யப்படுவோம் என்பதிலே எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா அப்பேற்பட்ட நல்ல பாக்கியம் கொண்டவர்களாக அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. அற்புதமான இறையச்சத்திற்கு சொந்தக்காரர்களாக, தக்வாவிற்கு உரித்தானவர்களாக அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா ஆக்கியருள் புரிவானாக. அன்னை ஆசியா அம்மையாருக்கு எந்த அளவிற்கு ஈமானும் ஈமானுடைய ரோஷமும் இருந்ததோ அது போன்று ஈமானும் ஈமானுடைய ரோஷத்தையும் நமக்கும் நம்முடைய பெண் சமூகத்திற்கும் அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா தந்தருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.